வகுப்பு தமிழ் இயல் நான்கு திருக்கேதாரம்ல உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காட்டிலிருந்து வந்த வேழங்கள் கரும்பை தின்றன. கனகச்சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனகம் பிளஸ் சுனை. முழவு பிளஸ் அதிர என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முழவதிர. குருவினா ஒன்று. தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரா கூறு சுந்தரனா சுந்தரர் கூறுவன யாவை? இதற்கான விடை வந்து பக்க எண் அறுபத்தி புல்லாங்குழலும் முழவும். அது எழுதிட்டு தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகள் ஆகும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுகிறார். இதான் ஆன்சர். அடுத்தது சிறுவினா. திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார்? இதற்கான விடை பக்க எண் அறுபத்தெட்டில் இருக்குது. பாடலின் பொருள் அது பண்ணோடுல இருந்து திருக்கேதாரம் அது வரையும் குறிச்சிக்கிடுங்க. அது ஃபுல்லாகவே பாயிண்ட் பாயிண்ட்டாக குறிக்கணும்னா பண்ணோடு ஆரம்பித்து அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் ஒலிக்கும் வரையும், அதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து கண்களுக்கு அதில் ஆரம்பித்து இறைக்கும் வரையும், மூணாவது பாயிண்ட் வந்து நிலத்தின் மீது அரு ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் அது வரையும் குறிச்சிட்டு இவ்வாறு திருக்கேதாரத்தை சுந்தரா சுந்தரர் வருணனை செய்கிறார். சிந்தனை வினா. விழாக்களின் போது இசைக்கருவிகளை இசைக்கும் வழக்கம் எவ்வாறு தோன்றியிருக்கும் என்பதை குறித்து எழுதுக. தமிழர் வாழ்வில் பிறப்பு முதல் இறப்பு வரை இசை தொடர்கிறது. பிறப்பில் தாலாட்டும் இறப்பில் ஒப்பாரியும் பாடப்படுகிறது. இசையின் மூலம் இறைவனின் பெருமைகளை பாடத் தொடங்கினார். இறைவனும் இசைக்கு மயங்கினார். இசையுடன் கூடிய நடனங்களும் மேளதாளங்களும் இசைக்கப்பட்டன. இவ்வாறு படிப்படியாக வளர்ந்து இன்று எல்லா விழாக்களின் போதும் இசைக்கருவிகள் இசைக்கப்படுகின்றன. தற்காலத்தில் புதியதாக கடைகள் திறக்கும் போது கூட இசைக்கருவிகள் இசைக்கப்படுகின்றன. நன்றி. Please subscribe my channel.